கான்டர்பரி நகரின் புனித அகஸ்டின். இவர் ஆறாம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்த பெனடிக்டின் சபை துறவி. கான்டர்பரி நகரின் முதல் பேராயர். இங்கிலாந்து நாட்டின் பாதுகாவலர். இவரது தலைமையில் திருத்தந்தை பெரிய கிரகோரியார் ரோமை துறவற மடத்திலிருந்து நாற்பது துறவிகளை இங்கிலாந்து நாட்டிற்கு மறைபரப்பு பணிக்காக அனுப்பி வைத்தார். அப்பணியில் அவர்கள் ஏராளமான தடைகளையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தார்கள். திருத்தந்தை அவர்களை தொடர்ந்து ஊக்குவித்தார். அகஸ்டின் தலைமையிலான அத்துறவிகள் விடாமுயற்சியுடனும் விசுவாசத்துடனும் மறைப்பணியாற்றினார்கள். நாளடைவில் மக்களும் மன்னரும் அவர்களை ஆதரித்தனர். அவர்களது மறைப்பணிக்கு மிகுந்த பலன் கிட்டியது. இவற்றையெல்லாம் அகஸ்டின் முன்கூட்டியே காட்சியாக கண்டார். பிரான்ஸ் நாட்டில் ஒருவரை ஆயராக அருட்பொழிவு செய்து நியமித்தார். ஆலயம், துறவு மடம் ஆகியவற்றை கட்டினார். லண்டன் மற்றும் ரோசெஸ்டர் ஆகிய இடங்களிலும் புதிய மறைமாவட்டங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. அவருடன் இருந்து மறைபரப்பு பணிகளை சிறப்பாக ஆற்றிய துறவியர் குழுவின் கன்னியர்களை ஏஞ்சல்ஸ், இறை தூதர்கள் என்றே அழைத்தார். உடன் பணியாற்றுவோரை உயர்வாய்க் கருதி உரிய மாண்புடன் நடத்தி உகந்த ஊக்கத்தை அளிக்கிற போது அவர்கள் இன்னும் உற்சாகமாய் பணியாற்ற முடிகிறது. இனிமையாய் நடத்தப்படுகிறவர்கள் இறை தூதர்களாய் நடக்க முயற்சிக்கிறார்கள்.